பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பழனிக்கு கொஞ்சம் கூட தன்னுடைய அண்ணன்க வீட்டில் இருக்க பிடிக்கவே இல்லை. எப்போ பாண்டியன் மச்சான் வீட்டுக்கு போகலாம், பாண்டியன் மச்சான் மனசு மாதிரி என்னை கூப்பிட்டுட்டாருன்னா நான் உடனே அங்கே போயிடுவேன், ஆனால் அதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ தெரியல அப்படின்னு மனவேதனையில் இருக்காரு பழனி. பாண்டியன் வீட்டையே பார்த்துட்டு இருக்க பழனி, அங்கே என்ன நடக்குது, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, நான் இங்கே வீட்டை விட்டு வந்ததால் பாண்டியன் மச்சானை எல்லாரும் தப்பாக நினைப்பாங்கல்ல அப்படின்னு பாண்டியனை பற்றியும் வீட்டில் உள்ளவங்களை பற்றியுமே யோசிச்சுட்டு இருக்காரு. வெளியில் வந்து நின்றுட்டுருக்க பழனியை அங்கேருந்து பார்க்குற ராஜி மீனான்னு எல்லாருமே, பழனி சித்தப்பாவோட முகமே சரியில்லை, நான் தான் அப்போவே சொன்னேன்ல மீனாக்கா, எங்கள் வீட்டில் பழனி சித்தப்பா போனாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டாருன்னுட்டு மாமா கிட்ட பேசி நாம் எப்படியாவது மாமாவோட மனசை மாற்றி மறுபடியும் பழனி சித்தப்பாவை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி பழனியவே நினச்சிக்கிட்டு, என் தம்பி அங்கே சாப்பிட்டானான்னு தெரியல, கண்டிப்பாக நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போன பழனி அங்கே நிம்மதியாக இருக்க மாட்டான், எப்பயுமே இந்த வீட்டில் உள்ளவங்கள பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு கண் கலங்கி எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாகவே இருக்கிறத மீனா பார்க்குறாங்க. அதை என்னத்தை நீங்கள் இங்கே மாமா தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா நாம் அப்படியே இதெல்லாம் விட்டுறதா? பழனி சித்தப்பாவை எப்படியாவது மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும், அதுக்கெல்லாம் நாம தான் செய்யணும், இப்படியே கண்ணை கசக்கிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிருமான்னு கேட்க கோமதி சொல்கிறாங்க, ஓ மாமா எடுத்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது, அது சரியோ இல்லை வந்து அவர் எடுத்த முடிவு தப்புன்னு நினைக்கிறாரோ, ஆனால் அவர் எடுத்த முடிவில் ரொம்பவே உறுதியாக இருப்பார், அவரை மீறி என்னால் பழனியை மறுபடியும் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது மீனா, இனி பழனி இந்த வீட்டு பக்கம் வரவும் மாட்டான், என் தம்பியை என்னால் பார்க்கவே முடியாது போலையே, அக்கா அக்கான்னு எப்போ பார்த்தாலும் நீ சாப்பிட்டியாக்கா, மச்சான் பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதக்கான்னு எனக்கு ஆறுதலாக இந்த வீட்டில் இருந்ததே என் தம்பி பழனி தான், இப்போ அவனும் அங்கே போயிட்டானே அப்படின்னு கண் கலங்கி கோமதி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, இப்போ என்ன பழனி சித்தப்பாவுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்காக அந்த வீட்டுக்கு அனுப்புனாரு மாமா, பழனி சித்தப்பாவுக்கு நாமளே கல்யாணம் ஏற்பாடு செய்வோம், நல்ல பொண்ணாக பார்ப்போம், ஏன் முன்னாடி பார்த்த பொண்ணையும் இங்கே வந்து பழனி சித்தப்பாவுக்கு பிடிச்சிருந்தது, ஏதோ அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலன்றதுனால அந்த கல்யாணம் நின்று போச்சு, அதுக்குன்னு நம்ம வேற பொண்ணை பார்க்கக்கூடாதா, நாம் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு பழனி சித்தப்பாவுக்கு கல்யாணத்தையும் செஞ்சு வச்சா அப்புறம் பழனி சித்தப்பாவை நாமளே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். ஆனால் ராஜியோட அப்பா சித்தப்பான்னு யாராவது கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணி பழனி சித்தப்பாவுக்கு பொண்ணு பார்த்து ஏதாவது நல்ல கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பழனி சித்தப்பா நிரந்தரமாக அந்த முத்துவேல் சக்திவேல் வீட்டிலேயே இருந்துடுற மாதிரி ஆயிரும், அப்புறம் நிரந்தரமாக அவர் இந்த பக்கம் வரவே முடியாமல் ஆயிரும் அத்தை, அதனால நாம தான் ஏதாவது ஒரு ஏற்பாடை செய்யணும், மாமா பேச்சை கேட்ட வரைக்கும் போதும், அவர் கண்டிப்பாக நல்லதுக்காக தான் செஞ்சிருப்பாரு, இருந்தாலும் பழனி சித்தப்பா இந்த வீட்டில் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களாலேயே தாங்கிக்க முடியல, நாங்களும் அங்கே வெளியில் போய் பார்த்தோம், இங்கே பழனி சித்தப்பா நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, மாமா வெளியில் போன்னு சொன்ன உடனே அவரால் தாங்கவே முடியல, கண் கலங்கி திரும்பி பார்க்காம அழுதுகிட்டே போயிட்டாரு, எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குத அப்படின்னு சொல்ல, மீனா, நாம் என்ன செய்ய முடியும்? என் தம்பி பழனியும் இப்போ நம்ம வீட்டில் இல்லை. எந்த உரிமையில் அவனுக்கு பொண்ணு பார்க்கறது? என் அண்ணன்க அப்படியே நம்ம பொண்ணு பார்த்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போனாலும் அதையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு நிறுத்திடுவாங்க. நம்மளால் கல்யாணத்தெல்லாம் பழனிக்கு செஞ்சு வைக்க முடியாது. அதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்லைன்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க, அது என்னத்த நடக்கிற விஷயமே இல்லைன்னு சொல்கிறீங்க? நம்மளால் எல்லாமே செஞ்சு முடிக்க முடியும். ஏன் அப்பத்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கதிர் நம்மளை கூட்டிகிட்டு போய் இத்தனை வருஷமாக பார்க்காத அப்பத்தாவை உங்களையும் என்னையும் பார்க்க வைக்கலையா? பேச வைக்கலையா? ஏன் அப்பத்தா மனசு மாறி மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே வரலையா என்ன? இதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினச்சது தான். ஆனால் எல்லாம் நடந்ததில்ல. அதே மாதிரி இதையும் நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். பழனி சித்தப்பாவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியும் அத்தை. அதனால நம்பிக்கை வைங்க. நானும் மீனாக்காவும் இதை பார்த்துக்குறோம். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. சீக்கிரமாகவே என் அப்பா என் சித்தப்பாவுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டி இங்கே பழனி சித்தப்பாவை இந்த வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அத்தை அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. மீனா அடுத்த நாள் எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது செந்தில் சொல்கிறாரு, நீ இரு மீனா, நானும் வரேன், உன்னை கூட்டிகிட்டு போய் நானே ஆஃபீஸில் விடுறேன்னு சொல்ல. ஆமாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நம்ம கிளம்பலாமா அப்படின்னுட்டு மீனாவும் செந்திலும் அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா சொல்கிறாங்க செந்தில்கிட்ட, ஆமாங்க உங்கள் மாமா வீட்டில் இல்லாதது ஒரு மாதிரி இருக்குது. அத்தை சாப்பிடாம இங்கே பழனி உங் சித்தப்பாவையே பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்க, இதில் நாம் என்ன செய்கிறது மீனா? அப்பா ஒரு முடிவெடுத்துட்டாரு, அது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் அவரோட முடிவில் உறுதியாக இருக்காரு. ஆனால் அப்பா எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்பாவை எதிர்த்து பேசினா வீட்டில் பெ பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியாதா? அதனால தான் நானும் அமைதியாக இருக்கேன், அண்ணன்களும் அண்ணனும் எதுவும் பேசாமையே இருக்காரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதாங்க, நாமளே உங்கள் பழனி மாமாவுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்தா என்னங்க? ஏன் அவங்க அண்ணன்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் பழனி சித்தப்பா சந்தோஷமாக இருப்பாரா என்ன? நாம் பார்த்தாலும் கண்டிப்பாக பழனி சித்தப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அப்படி நாம் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் மறுபடியும் பழனி சித்தப்பாவை நம்ம எல்லா உரிமையோடையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம்லங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், அப்பா பார்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க விடாமல் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க அந்த ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும். அப்படி இருக்கும்போது நம்மளால் என்ன செய்ய முடியும்? நாம் அவங்களுக்கு தெரியாமல் கல்யாண ஏற்பாடு செஞ்சாலும் எப்படியாவது கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிடுவாங்க. முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் இதே தான் வேலை. ஏன்னா பழனி சித்தப்பா மே பழனி மாமா மேலே நமக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கோவத்தில் தான் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க மீனா. அதனால இதை பற்றி பேசாத. அப்பாவா மனசு மாறி என்னைக்கு பழனி மாமாவை வீட்டுக்கு கூப்பிட்றாங்களோ அன்னைக்கு மாமா வந்துக்கிட்டோம். ஆனாலும் மாமா கூட இருந்த ஞாபகம் ரொம்ப அதிகமாக வருது. கடைக்கு போனாலும் மாமா கிட்ட நான் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருப்பேன். அப்பா என்னை திட்டும்போது கூட கடையில் இருக்கிற மாமா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். இப்போ பழனி மாமா கடைக்கு வராததெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்ய, எல்லாத்தையும் பழகிக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க.
ஆஃபீஸ்க்கு போன மீனா செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, இன்னொரு தடவை நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. பழனி மாமா வீட்டுக்கு வரணும்னா நாம் ஏதாவது செய்யணுங்க. சும்மாலாம் உங்கள் மாமாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்ல, சரி மீனா நீ வேலையை பாரு நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. மீனா ஆஃபீஸில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது எப்பயும் போல் இங்கே சக்திவேல் வராரு. சக்திவேல் வந்துட்டு இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோ, ஆனால் நீ சொன்ன மாதிரி என் கடைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, நீங்கள் இதெல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, உங்கள் பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். எங்கள் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா, அந்த சந்தோஷத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்கல்ல. என் மாமாவே பழனி சித்தப்பாவை வெளியில் அனுப்புகிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு நிம்மதியாக இருப்பீங்கல்ல. நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக செய்வீங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் தலையாட்டி ஏற்றுக்கணுமா? இப்போ இங்கேருந்து கிளம்பல அவ்வளவுதான் அப்படின்னு எப்படியாவது மீனா கிட்ட பேசி புரிய வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த கடைக்கும் கடைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் செஞ்சிடலாம் அப்படின்னு அங்கே சக்திவேல் பேச வர, பணத்தையாவது கொடுத்து நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சிடணும் அப்படின்னு நினச்ச சக்திவேலை மீனா வெளுத்து வாங்கி நல்லா திட்டி அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. மீனாவால் அவமானப்பட்ட சக்திவேல் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மீனா குடும்பத்தில் நடந்த எல்லாத்தையுமே அங்கே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால ஒழுங்காக வேலை கூட பார்க்க முடியல. இதை பார்த்துட்டு இருந்த மீனா கூட வேலை பார்க்குறவங்க மீனா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, ரொம்ப சோகமாக இருக்கு, முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கு, எப்பயுமே வேலையெல்லாம் ரொம்ப தெளிவாக செய்வ, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் வீட்டில் இருந்த எங்கள் சித்தப்பாவை என் மாமா வெளியில் அனுப்பிட்டாரு. அவங்களுக்கு அவருக்கு மட்டும் ஒரு கல்யாணம் நடந்தால் மறுபடியும் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கே வந்துடுவாருக்கா. அதான் அவரை பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்கேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஒரு நல்ல பொண்ணாக கிடச்சா எங்கள் சித்தப்பாவுக்கு நாங்களே கல்யாண ஏற்பாடை பண்ணிடுவோம் அப்படின்னு பேசிகிட்ருக்கேன். ஆமாம், நானும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். என் தங்கச்சிக்கு ரொம்ப நாள் ஆகியும் கல்யாணம் ஆகாமையே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவள் நிறைய படிச்சிருக்கா, எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அவளுக்கு செய்வோம். அந் நீயும் கொஞ்சம் உனக்கு தெரிஞ்ச இடத்துல சொல்லி வையேன் அப்படின்னு பேசலாமேன்னு வந்தேன். ஆனால் இப்போ உங்கள் சித்தப்பான்னு சொல்கிறியே, அவருக்கு என்ன வயசு இருக்கும்னு கேட்க, இங்கே மீனாவும் இங்கே பழனியை பற்றின எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அக்கா, அவர் எங்கள் கடையில் தான்க்கா வேலை பார்த்துட்டு இருந்தார், பெருசாக சம்பளம் எதுவும் இல்லை. ஆனால் எங்கள் மாமா அவருக்காகவே நான் நிறைய பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருந்திருக்காரு. அவர் பேரில் நிறைய சொத்தெல்லாம் இருக்குக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு முறையும் இங்கே வேலை செய்கிற இவருக்கு சரியான வருமானம் இல்லைன்னு வரக்கூடிய வரன் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுதுக்கா. அதனால் நீங்கள் தான் உதவி செய்யணும். பேசாமல் உங்களுக்கு உங்கள் தங்கச்சின்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு வேணால் எங்கள் சித்தப்பாவை பேசி முடிக்கலாமா? நீங்கள் அதுக்கு ஒத்துப்பீங்களாக்கா? கண்டிப்பாக உங்கள் தங்கச்சி எங்கள் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம், நல்லபடியாக பார்த்துப்போம்க்கா. அவருக்கு வருமானம் இல்லைன்னு நினைக்காதீங்க. எங்கள் மாமாவோட கடையே அவருடைய கடையாகவே மாற்றி தரக்கூட என் மாமா தயாராக இருக்கார். ஆனால் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, இங்கே எங்கள் சித்தப்பாவோட அண்ணன்க ரெண்டு பேர் இருக்காங்க. கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாமல் இந்த கல்யாணத்தை முடிச்சா கூட ரொம்ப நல்லது தான். எப்படியோ உங்கள் தங்கச்சிக்கும் கல்யாணம் மாதிரி கல்யாணமான மாதிரி இருக்கும், எங்கள் சித்தப்பாவும் மறுபடியும் வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குமே அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷமா மீனா, நான் எங்கள் வீட்டில் பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, பழனி சித்தப்பாவுக்கு பொண்ணை எங்கே போய் தேடுறது, எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது, அத்தை வேற சோகமாக இருக்காங்க, நம்ம ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இவங்க மூலமாகவே இவங்க தங்கச்சியை எப்படியாவது பழனி சித்தப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரை நம்ம வீட்டுக்கே வர வச்சிடலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. அது மட்டும் இல்லாமல் உடனே இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி செந்தில்கிட்ட சொல்கிறாங்க. மீனா நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே செந்திலும், வேண்டாம் மீனா, நீயா ஒரு முடிவெடுத்தனா அப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப கோவப்படுவார், எங்கள் அப்பாவை பற்றி உனக்கு தெரியும்ல, ஏற்கனவே நம்ம கல்யாணத்திலேயே இருந்த கோவத்தை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறந்துட்டு வராரு, மறுபடியும் நம்மளால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது மீனா, அப்புறம் அப்பா என்னையும் உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க, ஏற்கனவே பழனி மாமாவை அப்படி தானே செஞ்சார், நடக்கக்கூடாததெல்லாம் வீட்டில் நடந்துட்டுருக்கு, அதனால நாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், நீயே எந்த முடிவும் எடுக்காத மீனா அப்படின்னு சொல்லிடுறாரு செந்தில். ஆனால் மீனா நினைக்கிறாங்க, அதென்ன எப்போ பார்த்தாலும் பாண்டியன் மாமா கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறது, அப்படி செய்ய போய் தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறோம், பழனி சித்தப்பாவையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, நாம் எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக தான் இருக்கும், கண்டிப்பாக நாம் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு நினச்ச மீனா வீட்டில் இந்த விஷயத்த இங்கே கோமதிக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் மயிலுக்கிட்டையும் மட்டும் சொல்கிறாங்க. பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனையாயிரும், வெளியில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாங்க. ஆனால் பழனிக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாமல் இருந்ததுனால அங்கே முத்துவேல் வீட்டில் இருக்கிற பழனி எதையுமே சாப்பிடாம தன்னுடைய அக்காவை பற்றியும் அக்கா பசங்களை பற்றியுமே நினச்சிட்டு இருக்காரு. அந்த வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், என் மச்சான் பசங்க எல்லாரும் என் என்னை சுற்றி சுற்றி வருவாங்க, என் அக்கா எனக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுப்பா. ஆனால் என் அண்ணனுங்க வீட்டில் வந்து எனக்கு சாப்பிடக்கூட பிடிக்கல, எல்லாமே இருக்குது, சொத்து இருக்குது, பணம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லையே, என்ன செய்கிறது, எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வந்த அப்பத்தாவும், என்ன பழனி நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, ஏன் பழனி அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட மாட்டியா, நான் ஊட்டி விட்டால் கூட சாப்பிட மாட்டியா, என் மேலே உனக்கு என்ன அவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே பழனி கண் கலங்கிக்கிட்டே, ஏம்மா இப்படி செஞ்சீங்க, நான் பாண்டியன் மச்சான் வீட்டில் நல்லாதாம்மா இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், ஏன் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது அண்ணன்கன்னு தெரிஞ்சு கூட எனக்கு கோபம் வந்தது, நான் அவமானப்பட்டு நின்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது, இருந்தாலும் மச்சான் பசங்களாலையும் மச்சானாலையும் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் நீங்கள் மச்சாங்கிட்ட பேசி அவர் மனசை மாற்றி என்னை இங்கே அனுப்பி வைக்க சொன்னதுனால எனக்கு கொஞ்சம் கூட இங்கே இருக்க பிடிக்காமல் இருக்கம்மா. அண்ணன்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு வசதி வாய்ப்போட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இந்த வீட்டில் நான் நல்லபடியாக இருப்பேன்னு எப்படிம்மா உங்களுக்கு தோணுச்சு, எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இங்கே வந்து அப்பத்தா வந்து சொல்கிறாங்க, நீ எப்படிலாம் முடிவெடுக்கக்கூடாது, நான் கண்ணை மூடுறதுக்குள்ளே உனக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி பார்க்கணுன்னு ஆசைப்பட மாட்டேனா? நீ இப்போ உங்கள் அண்ணனுங்க வீட்டில் இருக்க, நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு, நீ நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும். உனக்குன்னு பொண்ணு பார்க்க எத்தனை ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க உங்கள் அண்ணனுங்க. ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கல்யாண ஏற்பாடை பண்ணுவாங்கல்ல. நீ ஏன்பா பழனி உங்கள் அக்காவை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க? கோமதி நல்லா தானே இருக்கா, கல்யாணத்தெல்லாம் முதல்ல செஞ்சுட்டு அப்புறமா உனக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா, அண்ணனுங்க பார்க்குற பொண்ணும் எனக்கு வேண்டாம், இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பழனி. பழனியோட மனசும் மாற மாட்டேங்குது. இந்த வீட்டுக்கு வந்த பழனி சாப்பிடாம அங்கே பாண்டியன் வீட்டில் உள்ளவங்கள பற்றியே யோசிக்கிறானே, என்னன்னு சொல்ல அப்படின்னு என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறாங்க அப்பத்தா. அந்த சமயம் இங்கே மீனாவும் செந்திலும் பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பழனி ரொம்ப சந்தோஷமாக, செந்தில் நீங்கள்லாம் ஃபோன் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, அது என்ன மாமா, உங்கள் மேலே எங்களுக்கு உரிமை இல்லையா என்ன? அப்பா ஏதோ கோவத்தில் போக சொல்லிட்டாங்க, அதுக்குன்னு நாங்கள் உங்களை பார்க்காம பேசாமல் இருக்க முடியுமா மாமா? மாமா மறுபடியும் நீங்கள் நம்ம வீட்டுக்கே வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்க, அதை எப்படி வர முடியும், மச்சான் கூப்பிடாம, மச்சான் தானே என்னை வெளியில் போக சொன்னார் அப்படின்னு கேட்க, உடனே இங்கே வந்து மீனா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை சித்தப்பா, உங்களுக்குன்னு நாங்கள் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துருக்கோம். இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் உங்கள் அண்ணனுங்க மறுபடியும் கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் உங்கள் அண்ணன்களுக்கு சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடையே செஞ்சுருக்கேன். பொண்ணு ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க. உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்கள் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் உங்களை நானே பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் என் என்றைக்குமே உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அதனால தான் வீட்டை விட்டு அனுப்புனேன்னு பாண்டியன் மாமாவும் நினைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் அந்த வீட்டிலேருந்து முதல்ல வெளியில் வாங்க, அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு மீனா சொல்லும்போது, என்னப்பா மீனா இப்படிலாம் சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கல்யாணம்னு தெரிஞ்சாலே எங்கள் அண்ணனுங்க கண்டுபிடிச்சி வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? ஏற்கனவே எனக்கு நடக்க இருந்த நிச்சயம் நின்னதால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. என்னால் வெளியில் தலை காட்ட முடியல. பொண்ணு வீட்டுக்காரங்களே கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிட்டாங்களாமே, அப்புறம் அப்போ இந்த மாப்பிள்ளைக்கு மறுபடியும் கல்யாணம்னு நடக்காதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு இருக்கேம்மா மீனா. நீங்கள் இப்போ எனக்காக நல்லது செய்ய தான் நினைக்கிறீங்க, ஆனாலும் எந்த ஒரு நல்லதும் வேண்டாம், எனக்கு மொத்தத்தில் கல்யாணமே வேண்டாம், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேசுகிற பழனிக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, சித்தப்பா நான் மட்டும் இல்லை, இங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம், நாங்கள் சொன்ன இடத்துக்கு நீங்கள் வரீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே மீனா, செந்தில், ராஜி, கதிர், கோமதின்னு எல்லாருமே அங்கே ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. சக்திவேல் முத்துவேலுக்கு தெரியாமல் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடு செஞ்ச மீனா இங்கே வந்து பழனி சித்தப்பா சீக்கிரமாக வந்துடுவார்ல, அவர் மட்டும் வரலன்னா அவ்வளவுதான், பொண்ணு வீட்டில் உள்ளவங்க என்னை ரொம்ப திட்டிடுவாங்க செந்தில், ரொம்ப பயமாக இருக்குது, சித்தப்பா வேற கல்யாணமே வேண்டான்னு வேற பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்க இங்கே மீனா சொன்ன இடத்துக்கு இங்கே பழனியும் வந்துடுறாரு. அங்கே பொண்ணை பார்த்த உடனே பழனிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆனாலும் கோமதியை பார்த்த பழனி அழுதுகிட்டே, அக்கா எனக்கு எதுக்குக்கா கல்யாணம், அதுவும் மச்சானுக்கு தெரியாம, இதெல்லாம் தெரிஞ்சா மச்சான் மனசு வேதனைப்படுவாரு, அவர் பேச்சை மீறி மறுபடியும் இப்படி ஒரு வேலை நடந்திருக்குன்னு உங்க எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிருவாரு, நீங்க எனக்காக நல்லது செய்றீங்க, ஆனாலும் மச்சாங்கிட்ட கேட்காம எப்படி இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறது, என் மேலே மச்சானுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அந்த உரிமை என்னைக்கும் நிரந்தரமாக இருக்கணும்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும், அதை பார்த்து இங்கே முத்துவேல் சக்திவேல் எல்லாரும் அவமானப்படணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே வேற வேலை வேற வழி இல்லாமல் மறுபடியும் இங்கே பழனியோட வீட்டுக்கு போகிறதுக்கு இது ஒன்று தான் சரியான வழி அப்படின்னு பழனியும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே கோமதியும், பழனி நீ இல்லாமல் அந்த வீட்டில் எனக்கு நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே இல்லாமல் இருக்குது, நீ இப்போ இந்த கல்யாணத்தை எனக்காக செஞ்சுக்கணும், அப்போ தான் உன் மச்சானும் சந்தோஷப்படுவார், அவரால் நடத்தவே முடியாதுன்னு நினச்ச இந்த கல்யாணத்தை நாங்கள் எல்லாரும் நடத்தி வச்சோன்ற பெருமை உங்கள் மச்சானுக்கு கிடைக்கும், அதே மாதிரி எவ்வளவோ திமிரில் இந்த எந்த கல்யாணத்தையும் நடத்த விடவே மாட்டோம் அப்படின்னு இருக்கிற நம்ம அண்ணன்களுக்கும் சரியான ஒரு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும், நீ முதல்ல இந்த கல்யாணத்தை செஞ்சுக்க அப்படின்னு கோமதியும் எடுத்து சொல்ல வேற வழி இல்லாமல் இங்கே மீனா பார்த்த பொண்ணையே பழனி ரொம்ப சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அங்கே சுற்றி இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போதான் நிம்மதியாக இருக்குது, மறுபடியும் பழனி சித்தப்பா நம்ம வீட்டுக்கே வந்துடுவாரு அப்படின்னு மீனா செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்க இங்கே பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் இங்கே செந்திலையும் அந்த பொண்ணையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனிக்கு என்ன பண்ணேன்னு தெரில, ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மச்சானுக்கு தெரியாமல் இப்படி கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. இங்கே கோமதி மட்டும் இல்லாமல் மீனா, ராஜி, செந்தில்னு எல்லாருமே பழனியாவும் அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. உடனே இங்கே பாண்டியன், என்ன கோமதி இதெல்லாம், யாரை கேட்டு நீங்கள் முதல்ல பழனிக்கு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கோவமாக கேட்க மீனா சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும், ஏன் மாமா கோவப்படுறீங்க, உங்களால் ஒரு விஷயத்த செய்ய முடியாது அப்படின்னு செய்ய வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எதிர் வீட்டில் இருக்கிறவங்க என்னவோ அவங்க தம்பி மேலே உரிமை இருக்குன்னு நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைப்போன்னு தலை நிமிந்து சொன்னாங்கல்ல, இப்போ நீங்கள் சொல்லுங்க மாமா, என்னாலையும் பழனிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும்னு சொல்லுங்க மாமா. நீங்கள் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்காக நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தோம், இந்த கல்யாணத்தையும் செஞ்சு வச்சோம், இதில் என்ன மாமா தப்பு இருக்குது அப்படின்னு மீனா எடுத்து சொல்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க. பாண்டியனும் புரிஞ்சுக்கிறாரு. கண் கலங்கிக்கிட்டே பழனியை பார்த்து, ஏன் பழனி வெளியிலேயே நிற்கிற, உள்ளவா, நான் அன்னைக்கு கோவத்தில் உன்னை வெளியில் போக சொல்லலை, உங்கள் அம்மாவுக்காகவும் உனக்கு ஒரு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுன்றதுக்காகவும் தான் உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு அனுப்புனேன்னு தவிர்த்து நான் கோவத்தில் உன்னை வெளியில் போன்னு சொல்லலை பழனி, நீ முதல்ல பொண்ணை கூட்டிகிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி பழனியவும் பழனிக்கு கல்யாணம் ஆனதால் பழனியை மறுபடியும் கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு பாண்டியன். பாண்டியனை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பழனி. நான் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறது என் அக்கா மட்டும் இல்லை, என் மச்சானும் தான். ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னுட்டு பா ப பாண்டியன் மச்சானை அவமானப்படுத்துறதுக்காக மறுபடியும் எங்கள் அண்ணன்க என்ன வேணாலும் செய்வாங்க, ஆனால் என் மச்சானுக்கு தான் நான் எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு பழனிக்கு கல்யாணம் ஆனதால் பாண்டியன் சந்தோஷமாக இருக்கார். மறுபடியும் பழனி வீட்டுக்குள்ளே வந்துட்டான், இனி பழனியை வச்சு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு கோமதியும் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பழனிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற எல்லா உண்மையும் இங்கே சக்திவேல் முத்துவேல் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வருது. உடனே சக்திவேலும் முத்துவேலும் ரொம்ப கோவமாக இங்கே அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இது, அந்த பழனிக்கு கல்யாணம் நடந்துருச்சா? அதுவும் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க செஞ்சு வச்சிருக்காங்களா? என்னம்மா நடக்குது? இதுக்காக தான் பழனி நம்ம வீட்டுக்கு வந்தானா என்ன? இப்படி நம்மளை அவமானப்படுத்துறதே இந்த பழனிக்கு வேலையா போச்சு. அந்த இந்த பழனி இனி நம்ம வீட்டு பக்கம் வரக்கூடாது, எந்த ஒரு சொத்தும் அவனுக்கு நாங்கள் தரப்போகிறதும் கிடையாது, அவன் அங்கேயே இருக்கட்டும், எந்த வேலையும் இல்லாமல் வருமானமும் இல்லாமல் இருக்கும்போதே இந்த பழனி நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறானா, இனி அந்த கோமதி மாதிரியே தான் இந்த பழனியும் எங்களுக்கு தம்பியே கிடையாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பழனி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனாலும் பாண்டியன் மூலமாக பழனிக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நாம தான் அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படின்ற எண்ணத்தில் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க முத்துவேலும் சக்திவேலும். ஆனால் அப்பத்தாவும் பழனியோட அண்ணிங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ பழனிக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அதுவும் இவங்களால செஞ்சு வைக்க முடியலனாலும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க பழனி மேலே உள்ள பாசத்தில் நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. இனி பழனி பாண்டியனோட வீட்டிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்பத்தாவும் பழனியோட இங்கே அண்ணிங்க ரெண்டு பேருமே. இங்கே மீனா செந்திலால மறுபடியும் பழனி பாண்டியன் வீட்டுக்கு போனதால பாண்டியன் மட்டும் இல்லாமல் கோமதியும் மற்ற வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.